தமிழ் மொழி சார்ந்து நாங்கள் வேற்று மொழிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேற்று மொழியை தாய்மொழி ஆக கொள்ளுகின்ற நாடுகளில் வாழ்ந்தாலும் சரி, அல்லது போனால் தமிழர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மொழி என்று வருகின்ற பொழுது அதனுடைய சிறப்பை எடுத்து எம்புகின்ற முதலாவது புத்தகம் என்பது அது திருக்குறள் புத்தகத்தை சொல்லும். காரணம், அது 2.5 வரிகளில், மன்னிக்கவும் 2 வரிகளில் மிகச்சிறப்பாக தகவல்களையும் செய்திகளையும் வெளியிட்டிருந்தது. அதுக்கு உலகின் ஹைக்கூ கவிதைகளுக்கு மிக முக்கியமாக முதலாவது ஹைக்கூ கவிதைகளாக இருப்பது இந்த திருக்குறள். அந்த வகையில் இந்த திருக்குறள் பற்றி நாங்கள் அறியாத பல தகவல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த திருக்குறளில் தமிழ் என்ற சொல்லே இடம்பெறவில்லை. அதே நேரம் திருக்குறளில் மொத்தமாக 42,194 எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் 37 தமிழ் எழுத்துக்கள் மாத்திரம் பயன்படுத்தப்படவில்லை. அதே நேரம் திருக்குறளில் முக்கியமாக இரண்டு மலர்களின் பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று அனிச்சம் மலர், மற்றையது குவளை மலர். அதே நேரம் திருக்குறளில் நெருஞ்சி பழம் என்கின்ற ஒரு பழத்தை பற்றி மட்டும்தான் பேசப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், திருக்குறளில் கூறப்பட்டிருக்கின்ற விதை என்பது குன்றுமணி விதையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரம் திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரு உயிரெழுத்து ஔவன்னா. அதே நேரம் திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் என்று பார்த்தால் ஒன்று பனை மரம், மற்றது மூங்கில். திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரு எழுத்து என்று சொன்னால் நீனா என்கின்ற எழுத்து கிட்டத்தட்ட 1705 தடவைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. திருக்குறளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இரண்டு எழுத்துக்கள் லீ, மற்றது ஞா. அதே நேரம் திருக்குறளில் இடம்பெறாத ஒரே ஒரு எண் 9 என்கின்ற எண் திருக்குறளில் எந்த இடத்திலும் இடம்பெறவில்லை. அதே நேரம் திருக்குறள் இதுவரை 26 மொழிகளில் வெளிவந்துள்ளது. திருக்குறளை ஆங்கிலத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட 40 பேர் மொழிபெயர்த்து உள்ளார்கள். அந்த அளவு தூரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்குறள் உலகின் பொதுமறை என்றும் பொய்யாமொழி என்றும் பல வகை பெயர்களால் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தகவலோடு தொடர்ந்து ஒரு அழகிய பாடலோடு வழிபாட்டு என்கின்ற ஒரு விடயம் மிக முக்கியமாக கையாளப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய வடபகுதியில் நாக வழிபாட்டை குலமரபு தெய்வமாக வழிபாடாக மக்கள் கொண்டிருப்பது, அது தொடர்பான தொல்லியல் ஆதாரங்கள் தற்பொழுது வரை கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றுத்துறை மற்றும் தொல்லியல் துறையினுடைய மூத்த பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்கள் மிக தெளிவாக வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த நிலையை நாங்கள் அவதானிக்கின்ற பொழுது இந்த நாக பாம்பை பானையில் வைத்து வழிபாடு செய்தமைக்கான ஆதாரங்கள் பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்களுடைய வெளியீடுகளில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் வடக்கில் குறிப்பாக தமிழீழ பிரதேசத்திலே மக்கள் நாகத்தை வழிபாடு செய்வதற்காக தலங்களாக நயினாதீவு நாகபூஷணி அம்மனினுடைய ஆலயமாக இருக்கலாம், அதேவேளை நாகர்கோயில் ஆக இருக்கலாம். இப்படி பல இடங்களில் நாக வழிபாடு என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. அதே நேரம் தெற்காசியாவில் ஒரு தொன்மையான நாட்டுப்புற வழிபாடுகளில் ஒன்றாக காணப்படுவது இந்த நாக வழிபாடு. அதே நேரம் நாகங்கள் பூமிக்குள் இருந்து வந்தது மீண்டும் பூமிக்குள் மறைந்து போவதனால் ஆதி காலத்தில் மக்கள் அவற்றை மண்புற்றுக்களுக்குள் இருந்து வழிபடுகின்ற வழிபாடுகளை இன்று வரை தொடர்ந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த கட்டுக்கரை மற்றும் நாகப்படுவான் ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட்ட தொல்லியல் ஆய்வுகளின்படி இந்த விடயங்கள் மிக தெளிவாக மக்கள் மத்தியில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கான ஆதாரங்களாக வடக்கினுடைய மக்கள் தற்பொழுது வரை நாக வழிபாட்டை ஒரு பூநகரி பகுதிகளில் முழங்காவில் நகர கண்மையில் இடம்பெற்ற ஆய்வுகளில் பழங்கால ஈழத்தமிழர்களுடைய வழிபாடு என்பது ஒரு தொல்லியல் ரீதியிலான குறிப்புகளாக, குறிப்பாக பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்களுடைய பதிவுகளில் நாகப்படுவான்கரை பகுதி, அதே நேரம் நாக வழிபாடுகளுக்கான சான்றுகள் தெற்காசியாவில் வேறு எங்கும் கிடைக்காத அளவுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஊரினுடைய பெயரே நாகப்படுவான் என்கின்ற வகையில் நாகம் என்று இருப்பதோடு படுவம் என்பது அல்லது படுவான் என்றால் அது ஒரு ஆழமான குளம் அல்லது ஒரு பெரிய ஒரு குளத்தை குறிப்பிடுவதாக இருக்கிறது. அதே நேரம் பல ஆதாரங்களும் பல வழிபாட்டு முறைகளும் தோசன முறைகள் இப்படி பல விடயங்கள் நாக வழிபாட்டில் இருந்து கொண்டு வருகிறது. அதனாலே நான்கு திசைகளிலும் மண் சட்டிகளை பயன்படுத்தி அந்த திசைகளை நோக்கியவாறு நாகபாம்புகள் படமெடுத்து இருப்பது போல அவற்றின் வால் பகுதி சட்டிக்குள் இணைக்கப்பட்டிருப்பது போலவும் வைத்து வழிபாடுகள் இடம்பெறுகின்றமையும், அதே நேரம் இந்த DNA என்னுடைய வடிவத்தை கொண்ட நாக பாம்புகளினுடைய வழிபாடுகள் இன்று வரை அனைத்து ஆலயங்களிலும் காணப்படுவதும் தமிழர்களினுடைய விஞ்ஞான ரீதியிலான விளக்கங்களுக்கும் அதே நேரம் தமிழர்களுடைய ஆன்மீக ரீதியிலான புரிதல்களுக்கும் இடையில் இருக்கின்ற அவர்களுடைய அறிவை செப்பனிட்டு காட்டுகிறது. இந்த 1633ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கைது செய்யப்பட்டு போப் அவர்களின் முன்னால் கலீலியோ கலிலி அவர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். அவன் மேல் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது, பூமி சூரியனை சுற்றி வருவதாக இவர் சொல்லியிருக்கிறார். அதாவது கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக பேசியதாகவும் கிறிஸ்தவ நம்பிக்கைப்படி பூமி தட்டையானதாகவும் அதே நேரம் பூமிதான் சூரியனை சுற்றி வருகின்றது என்றும் அது பைபிள் கொடுத்த போதனை என்றும் போப் பைபிளின் படிதான் முடிவுகளை எடுக்க முடியும் என்றும், அதுவே அவரே கிறிஸ்தவத்தின் பிரதிநிதியாக இருப்பதால் அதுவே கிறிஸ்தவத்தின் பிரதிநிதித்துவம் எனவும் அவர் வாதாடுகிறார். இதனால் மதக்குழப்பம் செய்கிறார் எனவும், தேவ நிபந்தனை தேவனினுடைய கட்டளைகளை நிந்தனை செய்து கொள்கிறார் என்றும் ஒரு குற்றவாளியாக்கப்பட்ட கலீலியோ கலிலி இனிமேல் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் என மன்னிப்பு கேட்டுவிட்டு உயிர் பிச்சை பெற வற்புறுத்தப்படுகிறார். வேறு வழியின்றி நான் சொன்னதெல்லாம் பொய், பூமி தட்டையானது, பூமி தாயின் பூமிதான் அண்ட சராசரத்தை சுற்றி வருகிறது என்றும் பைபிள் சொல்வதே சரி என்றும் சொல்லி தப்பித்துக் கொள்கிறார். அந்த இடத்தில் பைத்தியம் என விரட்டி அடிக்கப்பட்டு சிரித்து அந்த போப் அந்த இடத்திலே நடந்து கொள்கிறார். தெருக்கள் முழுவதுமே நான் சொன்னது உண்மைதான், பூமிதான் சுற்றுகிறது, இதை கூட சொல்ல எனக்கு உரிமை இல்லை என்று அழுது புலம்பியபடி சென்றார் கலீலியோ கலிலி. இதுதான் ஐரோப்பியாவில் இருக்கின்ற உண்மையான மனநிலை. அந்த மனநிலையில் இருந்து அவர்கள் இன்று வரை வெளியில் வரவில்லை. ஆனால் நாங்கள் அவர்களை கொண்டாடவும், உலகின் மூத்த குடிகளாக அவர்களை அடையாளப்படுத்தவும், அவர்களுடைய மொழிகளை அதிகம் தூக்கி பிடிப்பதற்கும், அவர்களுக்கு பின்னால் சென்று பல நூறு ஆண்டுகளாக அந்த அடிமைப்பாட்டுக்குள் வாழ்வதும், மிக குறிப்பாக ஆரியப்பட்டர், பாஸ்கர் இதுபோல பல யோகிகளினால் செய்த விடயங்களை திருடி கொண்டு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். பூமி உருண்டையானது என்பதை பற்றி அல்லது பூமியினுடைய வடிவங்கள் பற்றி மச்ச அவதாரத்திலே நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கிறோம். கீழத்தேச கற்கைகளில் மச்ச அவதாரத்தில் மூக்கில் ஒரு பந்தை தூக்கி வைப்பது போலத்தான் பூமியை தூக்கி வைத்திருக்கிறார். அவை அவ்வளவு தூரம் தெளிவாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். சூரியனுடைய இயக்கத்தை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சூரியனுடைய பயணம் பற்றி எங்களுடைய வரலாறுகள், எங்களுடைய புத்தகங்களில் மிக தெளிவாக சரியாக கணித்து ஒரு ஆரிய நாட்காட்டி ஒன்றை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். பௌர்ணமி அமாவாசை பற்றிய தெளிவு எங்களுக்கு இருந்திருக்கிறது. ஆகவே இவ்வாறான தகவல்கள் எல்லாம் எங்களினுடைய வரலாற்றினுடைய படிமங்களையும் எங்களுடைய புத்தி கூர்மை பற்றியும் நாங்கள் தொடர்ந்து ஒரு பரிசீலனை செய்ய வேண்டும். வெறுமனே மேற்க தேசத்தை தூக்கி பிடிக்கின்ற அந்த அறிவியலிலிருந்து எங்களை தெளிவாக எங்களினுடைய அறிவியலோடு ஒத்துப்போகக்கூடிய தன்மையையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற தகவல் வானொலியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக சிங்கள மன்னனான முதலாம் பராக்கிரம பாகுவினால் வெளியிடப்பட்ட ஒரு தமிழ் கல்வெட்டு, குறிப்பாக நயினாதீவு தமிழ் கல்வெட்டை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது எங்களினுடைய வரலாறை உறுதிப்படுத்துகின்ற ஒரு விடயம். முதலாம் பராக்கிரமபாகு மன்னனுடைய காலத்திலே குறிப்பாக இந்த தமிழ் சாசனம் ஒன்று நயினாதீவு, அதாவது நயினாதீவு நாகபூஷணி அம்மன் கோயில் வளாகத்தில் இன்றும் உள்ளது. அதாவது வணிகர் தொடர்பாக அரசன் வழங்கிய பிரகடனம் ஒன்றை வாசகமாக கொண்டுள்ள இந்த சாசனம் ஒரு மிகச்சிறந்த ஒரு அம்சமாக இன்று இலங்கையில் காணப்படுகிறது. குறிப்பாக இலங்கையில் எழுதப்பட்ட தமிழ் சாசனங்களில் இது போன்ற சாசனம் ஒன்றுமே இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லையா. அதில் குறிப்பாக இந்த அயல்நாட்டு வணிகம், அதே நேரம் பன்னாட்டு வணிகர்கள் என்னும் விடயங்கள் தொடர்பாக அரசன் என்னென்ன விடயங்களை கடைபிடித்தான் என்பதை பிரதானமாக அது சொல்லுகிறது. அதே நேரம் ஊர்காவல்துறை பற்றிய குறிப்புகளும் அந்த இடத்தில் இருக்கிறது. ஆகையினாலே இந்த ஆவணங்கள் குறிப்பாக வடபிரதேசத்தில் பேச்சு மொழிக்கு மொழி வாக்கு இருக்கின்ற அந்த பக்குவத்தை இந்த சாசனத்தில் தான் நாங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் மற்ற சாசனங்களில் எழுத்து மொழிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த சாசனத்தில் பேச்சு மொழியாகவே அங்கே அந்த சாசனம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இலங்கையில் சிங்கள மன்னர்கள் தங்களுடைய ஆட்சியில் தமிழர் பிரதேசங்களில் அவர்களுக்கு புரியும் வகையில் அரச கட்டளைகளையும் அரச ஆணைகளையும் தமிழ் மொழியிலே வெளியிட்டார்கள் என்பதற்கு இந்த கல்வெட்டுத்தான் மிகச்சிறந்த ஒரு சாசனமாக இருக்கிறது. குறிப்பாக கஜபாகு மன்னனாக இருக்கலாம், விஜயபாகு மன்னனாக இருக்கலாம், இந்த சிங்கள அரசர்கள் எல்லாம் தமிழ் பிரதேசங்களில் அவர்களுடைய ஆணையை தமிழ் மொழியில் தான் வெளியிட்டார்கள். இன்றைக்கு கஜபாகு, விஜயபாகு என பல இராணுவ ஹோப்ஸ், இராணுவ தளங்கள், இராணுவ பிரிகேட்ஸுகள் உருவாக்கப்பட்டு இருந்தாலும் அன்றைய காலங்களில் ஆட்சி செய்த மன்னர்களிடம் குறிப்பாக அரச ஆணை என்பதை தமிழ் மொழியின் மூலம் வழங்கி அதன் மூலமாக அவர்கள் நிறைய விடயங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் குறிப்பாக சிங்கள சமூகத்திடம் எடுத்து சொல்ல வேண்டும். அதே நேரம் சிங்கள மக்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் எங்களுக்கான தீர்வை அடைய முடியும் என்பதை நாங்கள் தேடிக்கொள்ளாமல் நிச்சயமாக நாங்கள் எங்களினுடைய காலங்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆகவே தமிழர்கள் தொடர்ந்து போராடுகின்ற காலப்பகுதிகளில் இவற்றை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற தகவல். உடல் இயக்கத்துக்கு நீரினுடைய தேவை என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த வகையில் ஒரு மனிதனுடைய நிறைக்கும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டிய நீரின் அளவுக்கும் இடையில் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. ஆகையினாலே குறிப்பாக இந்த 45 கிலோவில் உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு 1.9 லிட்டர் நீரை அருந்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. 50 கிலோவில் உள்ளவர்கள் 2.1 லிட்டர் நீரை அருந்த வேண்டும். 55 கிலோ உள்ளவர்கள் 2.3 லிட்டரையும், 60 கிலோ உள்ளவர்கள் 2.5 லிட்டர்களையும், 65 உள்ளவர்கள் 2.7 லிட்டரையும், 70 கிலோவில் உள்ளவர்கள் 2.9 லிட்டரையும், 75 உள்ளவர்கள் 3.2 லிட்டரையும், 80 கிலோவில் உள்ளவர்கள் 3.5 லிட்டரையும், 85 கிலோவில் உள்ளவர்கள் 3.7 லிட்டரையும், 90 கிலோவில் உள்ளவர்கள் 3.9 லிட்டரையும், 95 கிலோவில் உள்ளவர்கள் குறிப்பாக 4.1 லிட்டரையும், 100 கிலோவுக்கும் அதற்கு மேலும் உள்ளவர்கள் குறிப்பாக 4.3 5 லிட்டர் நீர்களை அருந்த வேண்டும். ஆகையினாலே நாங்கள் குறிப்பாக இந்த எங்களினுடைய நிறைகள் கூடுகின்ற பொழுது நாங்கள் எடுக்க வேண்டிய நீரின் அளவும் அதிகரிக்கிறது. இதன் மூலம் எங்களினுடைய உடல் எடைக்கும் நீரின் பயன்பாட்டுக்கும் இடையில் மிக முக்கிய தொடர்பு இருக்கிறது. அது பொதுவாக நீரை சரியான முறையில் உடலுக்குள், அதாவது எப்படி நாங்கள் வெளியில் நீரினுடைய தேவை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ அதுபோல உடலுக்குள்ளும் நீர் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்கின்றன. நீரினுடைய அளவில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், நீரினுடைய அளவில் ஏற்படுகின்ற குறைபாடுகள் நிச்சயமாக மிகப்பெரிய நோய்களையும் மிகப்பெரிய செயலிழப்புகளையும் தூண்டக்கூடிய விதமாக இருக்கிறது. ஆகையினாலே சுகாதாரம் சம்பந்தமாக பொதுவாக, அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கின்ற அந்த பழமொழிக்கமைவாக நாங்கள் எப்பொழுதும் நீரினுடைய அளவில் அதிகம் கவனத்தை செலுத்துவது என்பது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கின்ற நீரை சரியாக பயன்படுத்தி, ஏனென்றால் நாங்கள் ஈழத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம், பொதுவாக எங்களினுடைய நாடுகளில் நீரினுடைய பயன்பாடு என்பது மிக முக்கியமாக நீரை நாங்கள் எவ்வளவு புனிதமாக கருதுகிறோம், அதனுடைய தேவை அவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதனால் தான் அப்படி புனிதமாக நாங்கள் கருதுகிறோம். ஆகையினாலே நீரை சரியான அளவில் பயன்படுத்தி நிறைவான வாழ்க்கை வாழ்வோம் என்கின்ற ஈழத்தை பொறுத்தவரையில் முதல் முதலாக அச்சிடப்பட்ட ஒரு புத்தகம் என்றால், அதாவது தமிழ் மொழியிலே ஒரு புத்தகம் அச்சிடப்பட்டிருக்கிறது என்றால் அந்த புத்தகம் அதாவது VOC எனப்படுகின்ற கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனிக்காரர்களினால் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1739ஆம் ஆண்டு இந்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த புத்தகத்தில் தமிழ் மொழியிலே அச்சிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற விடயங்கள் மிக கடுமையான சொல்லாடல்களோடு இருக்கிறது. கிறிஸ்தவர்களுடைய உண்மையான வேதப்படி படியின் அத்திடமான, அதாவது அதில் இருக்கின்ற அந்த தமிழ் சொற்கள் வாசிப்பதற்கு கடுமையாக இருக்கும். அதை நேர்களுக்காக முயற்சி செய்து வாசித்து காட்டுகிறேன். குறிப்பாக அந்த இடத்தில் இதுதான் கிறிஸ்தவர்களுடைய உண்மையான வேதப்படியினை அத்திபாரமாக கொண்டு மையமாக கொண்டு சுருக்கமாக கற்பித்துக் கொள்வதற்கு உகந்ததாக, அத்துடன் பிரதானமான வணக்க முறைகள், கிறிஸ்தவர்களுடைய விசுவாசத்தின் 12 பிரிவுகளும் அத்துடனான அச்சு செய்யப்பட்டு இந்த புத்தகத்தில் அடங்கி உள்ளது என்கின்ற விடயம் அந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. அதே நேரம் கீழ்ப்பகுதியில் பிரதாம் பொருள் இயத்தின் உத்தமர்களுக்குரிய அச்சகத்தில் அச்சிடப்பட்டுள்ளது என்று அச்சிடப்பட்ட ஆண்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது A0 1739ஆம் ஆண்டு இந்த தமிழ் நூல். அதாவது குறிப்பாக இது ஏன் இவ்வளவு கடினமாக வாசிப்பதாக இருக்கிறது என்று சொன்னால், 1945 தமிழ் மொழியில் ஒரு சீர்திருத்தம் செய்யப்பட்டது. அந்த சீர்திருத்தம் என்பது வள்ளலாரினால் ஒரு வகை சீர்திருத்தமும் ஆறுமுக நாவலரினால் ஒரு வகை சீர்திருத்தமும் செய்யப்பட்டது. அதன் பின்பாக நாங்கள் தற்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் மொழிக்கும் இந்த மொழிக்கும் இடையில் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. இதையே நாங்கள் வாசிப்பதற்கு இவ்வளவு கடினப்படுகிறோம் என்று சொன்னால், இதற்கு முன்பு இருந்த பிராமி எழுத்துக்களை வாசிப்பது என்பதோ தமிழ் மொழி என்பது எவ்வளவோ செப்பனிடப்பட்டு இன்று பயன்பாட்டில் இருக்கிறது. இருந்தாலும் தமிழ் மொழி காலத்துக்கு ஏற்றது போல இன்றைக்கு AI தொழில்நுட்பத்திலும் தமிழ் மொழியினுடைய பயன்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ் நிலையானது என்பதுதான் உண்மையான கருத்து. மெல்ல தமிழ் இனிச்சாகும் என்கின்ற கருத்தை நாங்கள் சரியானதாக பார்க்க வேண்டும். அதே நேரம் எப்பொழுதுமே எமது மொழிக்கு ஒரு முக்கியத்துவத்தையும் உன்னதத்தையும் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களினுடைய பகுதிகளில் அச்சிடப்பட்ட அந்த முதலாவது புத்தகத்தை வாசிப்பதற்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதை நேயர்களுக்கும் வாசித்து காட்ட முயற்சி. ஆனால் இது ஒரு பார்வைக்குரிய விடயம். இருந்தாலும் ஒலி வடிவில் அதை கொண்டு வருவதற்கான முயற்சி ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தகவலோடு சற்று வித்தியாசமாக அண்மைய நாட்களிலே எங்களினுடைய தேசத்திலே விசித்திரமான பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த எங்களினுடைய பிரதேசங்களிலே அதிகம் விவாதத்துக்கு உட்படுகின்ற அல்லது முரண்பாட்டுக்கு உட்படுகின்ற தமிழ் மக்கள் என்றால் இப்படித்தான் என்கின்ற விதமாக ஒரு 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 தோற்றப்பாட்டை ஏற்படுத்துகின்ற விடயங்கள் இன்றைய அளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சில ஆளணிகளின் உருவாக்கமாக இருக்கலாம், அல்லது போனால் இந்த போதைப் பொருட்களை பற்றி அதிகம் எங்களினுடைய பிரதேசங்களில், வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிகம் பயன்படுவதாக சொல்வதாக இருக்கலாம். அதே நேரம் எங்களினுடைய பிரதேசத்தில் இருந்து செல்லுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய விசித்திரமான போக்குகள், குறிப்பாக அண்மைய காலங்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த வைத்தியர் அவர்கள் அவர் செய்கின்ற விடயத்தை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் செய்வது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங். அதே நேரம் நெகட்டிவ் மார்க்கெட்டிங் என்கின்ற விடயத்தை அவர் செய்கிறார். இதே விடயத்தை தான் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நெகட்டிவ் மார்க்கெட்டிங்கில் இருக்கின்ற இரண்டு விடயங்கள் உண்டு. ஒன்று, இந்த நெகட்டிவ் மார்க்கெட்டிங் ஊடாக ஒருவர் பிரபலமடைய முடியும். அதாவது தன்னை ஒரு கேவலமான மனிதராக காட்டுவது அல்லது தன்னை ஒரு குற்றவாளி மனநிலையை உருவாக்கி காட்டுவது, அதன் மூலமாக பிரபலம் அடைந்து கொள்வது. இதை டொனால்ட் ட்ரம்பும் பயன்படுத்தி இருக்கிறார். அதுபோல இந்த வைத்தியரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். தமிழர்களுடைய பிரதேசங்களில் இன்னும் ஒரு வகையில் இந்த நெகட்டிவ்லி மார்க்கெட் என்கின்ற விடயம் வரும். அதாவது தமிழர்களுடைய பிரதேசங்களில் போதைக்கு அடிமையாக இருக்கிறது, அதே நேரம் பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கிறது என்று இந்த இடத்தை ஒரு மொஸ்கோ, அதே நேரம் மெக்சிகோ, மொராக்கோ போன்ற அந்த ஒரு நகரங்கள் போல காட்டுவது. அதன் மூலமாக காட்டுகின்ற பொழுது நாங்கள் பொதுவாக இந்த ஆப்பிரிக்க நாடுகளை அல்லது சில நாடுகளில் நடக்கின்ற விடயங்கள், பிலிப்பைன்ஸில் நடக்கின்ற விடயங்களை எல்லாம் பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டோம். அதுபோல வெள்ளையர்களிடம் அப்படி ஒரு மனநிலையை உருவாக்க செய்வதற்காக சிங்களத்தினுடைய வேலை திட்டங்கள் அவ்வாறானதாக இருக்கலாம். ஆனால் இந்த வைத்தியர் போன்ற மனிதர்கள் சில இடங்களில் தங்களை தரக்குறைவாக நடத்தி கொள்கிறார்கள். உண்மையில் அண்மைய நாட்களில் ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. ஒரு வாகனத்தில், அதாவது குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் சிங்கள மக்களை பொறுத்தவரையில் இவரை ஒரு கோமாளியாக பார்க்கின்ற தன்மை இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் படித்த சிங்களவர்கள் மிக அதிகமாக வைத்தியரை கோமாளியாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் ஒரு கார் வாகனம் வருகிறது, அந்த வாகனத்துக்கான ரிவர்ஸை கொடுத்து அந்த வாகனத்தில் செல்வதற்கான அனுமதியை வழங்க வேண்டும். அந்த கார் சாரதி வெளிச்சங்களை போட்டு, அதாவது பாஸ் லைட்டை போட்டு காட்டுகிறார், நான் வர இருக்கிறேன் என்று. இந்த வைத்தியர் இடையில் கொண்டு போய் சென்று விடுகிறார். விட்டதன் பின்பாக அவரோடு மிகவும் முரண்பட்டுக் கொள்கிறார். ஆனால் அந்த சாரதி மிக பொறுமையாக இருந்து ஒரு கட்டத்தில் சாரதி பொறுமையை இழந்து விடுகிறார். இவர் தன்னை பாராளுமன்ற உறுப்பினர் என்று, அதாவது இங்கிருக்கின்ற அதிகார தளங்களில் பேசுவது போல அங்கேயும் பேசிக்கொண்டு நின்றிருக்கிறார். அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் விபக்ஷ நாயக்காவினுடைய அதாவது எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்துக்கு அடிபட்டுக் கொண்டிருந்தவர் தானே அப்படி என்று சூழலில் இருப்பவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் அங்கு வந்த வாகன சாரதி மிக தெளிவாக சொல்லுகிறார், இந்த இடத்தில் நான் எந்த விட்டுக் கொடுப்பும் செய்ய முடியாது, நீங்கள் தான் பிரதான வீதியிலிருந்து உள்ளே வந்தீர்கள், ஆகவே சிறிய வீதியிலிருந்து வருபவருக்கு தான் முதலாவதாக சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என மிக தெளிவாக சட்டத்தை வழங்கப்படுத்துகிறார். ஆனால் இவர் அதற்கு அனுமதிக்கவில்லை. அவரை பிழையான விதங்களை பேசுகிறார். நான் இந்த வைத்தியருக்கு எதிராக இங்கு பேசவில்லை. இதே வைத்தியர் குறிப்பாக இந்த இடத்தில் இவ்வாறு பேசிக்கொண்டு நின்றிருந்தார். இதே வீரத்தை இந்த வனாத்தமுள்ள, தொட்டிலங்கா, கோட்டிகாவத்த, வெல்லம்பிட்டிய, அங்கோடை போன்ற பிரதேசங்களில் வாழுகின்ற சிங்கள பிரதேசத்தில் இவர் செய்திருப்பாராக இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு இந்த நபர் இருந்திருக்க போவதில்லை. குறிப்பாக இந்த வனாத்தமுள்ள தொட்டிலங்கா கொட்டிகாவத்த போன்ற பிரதேசங்களிலே வாழுகின்ற இந்த தக்ஸ் என்று சொல்லக்கூடிய சிங்களவர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் இவ்வாறான நடவடிக்கைகளில் இவர் ஈடுபடுவாராக இருந்திருந்தால் நிச்சயமாக இவர் உயிரோடு இருந்திருக்க வாய்ப்பில்லை. அது போன்ற ஒரு சம்பவம் அல்லது போனால் ஒரு தாக்குதல் சம்பவம் கூட இடம்பெற்றிருக்கலாம். இவை எதற்காக எங்கள் சமூகத்தை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்வி எங்களை நோக்கி வர வேண்டும். நாங்கள் மிக தெளிவான சமூகமாக எங்களை அடையாளம் காட்ட வேண்டும். ஒருவர் சில கேலி கூத்துக்களை செய்வதன் மூலம் நெகட்டிவ் மார்க்கெட்டிங்கின் மூலமாக தன்னை பிரபலப்படுத்தி கொண்டு வருகிறார். அவரிடம் எந்த அரசியல் கொள்கைகளும் இல்லை, அரசியல் தெளிவும் இல்லை. ஆனால் தமிழர்களை பொறுத்தவரையில் ஊழலை பிடிப்பதல்ல தமிழர்களுடைய இன்றைய தேவை. ஊழல்களுக்காகவோ இங்கு நடக்கின்ற பிரச்சனைகளுக்காகவோ நாங்கள் வந்து பேசுவதல்ல. தமிழர்களுக்கென்று ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைக்குரிய முடிவு எடுக்கப்பட வேண்டும். அதற்கு தகுதியான நபர்களும் தகுதியான மனிதர்களும் அது சார்ந்து தெளிவாக வரையறுக்கப்பட்ட கொள்கையை முன்னகர்த்தக்கூடியவர்களையும் பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும். கோமாளிகளை பாராளுமன்றம் அனுப்புவதன் மூலமாக தமிழர்களுடைய வரலாற்றை சிதைப்பதற்கான சதிகளுக்குள் நாங்கள் சென்று அகப்பட்டு விடுகிறோம். அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றபடி. இதில் மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அவருக்கு உதவி செய்கின்றவர்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இன்று வரை அவரை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பியதன் பின்னால் என்ன சாதித்திருக்கிறோம் என்றால், ஏதோ ஒரு பிரபலமான டிக்டாக்குகளையோ பிரபலமான ஊடக செய்திகளினுடைய முக்கியத்துவத்தை தான் அறிந்திருக்கிறோம். வேறு ஏதாவது ஒரு விடயத்தில் சாதனை இடம்பெற்றிருக்கிறதா என்றால் இல்லை. இவர் கத்திய விடயங்களாக இருக்கலாம் அல்லது கத்திக்கொண்டிருக்கின்ற விடயங்களாக இருக்கலாம். எல்லோ தரப்பும், அதாவது எல்லோரும் சொல்லுவார்கள் இரணைமடு பிரச்சனையை இது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பிரச்சனை, உடனடியாக தீர்வுக்கு வர முடியாத ஒரு பிரச்சனை, நீண்ட கால பொறிமுறைகளுக்கு உட்பட்டு செய்ய வேண்டிய பிரச்சனை. ஒரு நீரை ஒரு மாவட்டத்திலிருந்து உண்மையிலேயே இன்னொரு மாவட்டத்துக்கு கொண்டு செல்லுகின்ற பொழுது அது மத்திய அரசுக்கு கீழ் வரும். வருகின்ற பொழுது அதனுடைய அதிகாரங்களும் அதற்காக வேலைக்கு ஆட்களை அமர்த்துவதிலிருந்து சகல விடயங்களும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் செல்லும். இன்று வரை எங்களிடம் இருக்கின்ற இந்த மாகாண சபைக்குள் இருக்கின்ற நீர் முகாமைத்துவ அதிகாரங்களாக இருக்கலாம் அல்லது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் அதிகாரங்கள், இவற்றை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு வைத்தியர் அல்லது MBBS படித்தவர் என்பதற்காக சகல விடயங்களும் ஒருவர் தெரிந்து கொள்ளப் போவதில்லை. ஆகையினாலே புரிதல் என்பதை செய்ய வேண்டும். புலம் அவருக்கு வழங்குகின்ற உதவிகளின் மூலம்தான் அவருடைய செயற்பாடுகள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சிந்திப்போம், செயற்படுவோம் என்கின்ற தகவலோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் மணிமாறன்.